ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். நம்ம வந்து மண்டே திங்கக்கிழமை லெவல்ஸ் எல்லாம் பார்த்துருவோம், அனாலிசிஸ் என்னென்னன்றது. ஆக்சுவலாக நம்மளுக்கு மார்க்கெட் முடிச்சிருக்கு பார்த்திங்கன்னா, ஃப்ரைடே மார்க்கெட் முடிச்சிருக்கு பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணில் முடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம லெவல்ஸ் வந்து ஆல்ரெடி மேலே இருக்குது, இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது மேலே இருக்குது நம்ம லெவல்ஸு. ஆக்சுவலாக நம்ம பார்த்தோம்னா நாளைக்கு மண்டே என்ன மாதிரி ஒர்க் ஆகலாம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம் அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருபத்தி அஞ்சாயிரம் தான் நம்மளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே லெவல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது சாரி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பது. ஸோ அது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இந்த வாரத்துக்குள்ளே அது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மண்டே வந்து நம்மளுக்கு என்ன நடக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் கொடுக்கலாம். எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கேப் அப்புக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது நமக்கு. மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் கேப் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் கேப் டவுன் ஆனாலுமே இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு நம்ம ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் லெவல் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லெவலுக்கு வந்துட்டு தான் திருப்பியும் கீழே டவுன் ஆகி போவாங்க. ஸோ அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸோ அந்த லெவலை வந்து கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக வந்து டவுன் சைட் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து மேலே அப் சைடில் வந்து கேப் அப் ஆகி இருபத்தி அஞ்சாயிரம் ஒரு வேளை ஒரு நூறு பாயிண்ட் கேப் அப் ஆனாங்கன்னா நூறு பாயிண்ட் கேப் அப் ஆகி இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் போயிட்டு திருப்பி அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் மண்டே மார்க்கெட் வந்து எப்படி பணப்புழக்கம் உள்ளே வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபர்தராக ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஒரு கேப் அப் ஆகி ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் டு இருபது இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் ட்ரேட் எடுக்கணும் கேப் அப் ஆனாலும். ஸோ ஏன்னா அங்கேருந்து ஃபர்தராக டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு மேக்ஸிமம் வந்து திங்கக்கிழமை வந்து நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது ஒரு இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் பாருங்கள், சரியா? இல்லை கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆனால் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஃபஸ்ட்டு டார்கெட் எப்பயும் சொன்ன மாதிரி தான் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது ஃபஸ்ட்டு டார்கெட் வச்சுக்கோங்க. செகண்ட் டார்கெட் வந்து இருபத்தி நா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது செகண்ட் டார்கெட் வச்சுக்கோங்க. ஸோ மண்டே லெவல்ஸ் இது தான். கீழே டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்னது அறநூறு ஃபஸ்ட் டார்கெட், அறநூற்றம்பது செகண்ட் டார்கெட், சாரி ஐநூற்றி ஐம்பது செகண்ட் டார்கெட். இதுதான் மண்டே லெவல்ஸு. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே நம்ம ஃப்ரைடேவே உங்களுக்கு அந்த லெவல்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பேன். அறநூறு ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பது இந்த ரெண்டு லெவல்ஸுமே உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பேன். ஸோ இன்றைக்கும் வந்து உங்களுக்கு அதே லெவல்ஸ் தான் வந்து ஒர்க் ஆகும். கீழே கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆகும். ஸோ மண்டே மார்னிங் வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வந்து எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா கவனமாக எடுங்க ட்ரேடு எடுக்கிறதா இருந்தால், ஓகேவா? ஆனால் மேக்ஸிமம் இந்த வீக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து அந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது அண்டு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது அதுக்குள்ளேயே தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபர்தராக வந்து உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பதை தாண்டிடுச்சுன்னா நம்ம அடுத்த டார்கெட் உங்களுக்கு ஆல்ரெடியே தெரியும் முன்னாடியே முந்நூற்றி ஐம்பது. ஸோ அடுத்தது வந்து நாலாயிரம், சாரி இருபத்தி நாலாயிரத்தி நூறு. ஸோ இதுதான் நம்மளுக்கு மண்டே லெவல்ஸு. இந்த வீக் ஃபுல்லாக இந்த லெவல்ஸ்குள்ளே தான் இருக்கும். ஸோ ட்ரேடு இருக்கிறவங்க பார்த்துடுங்க. நான் மண்டே மார்னிங் வந்து எந்த அளவுக்கு பணப்புழக்கம் உள்ளே வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ராடேக்கு ஃபர்தராக ஒரு அப்டேட் கொடுக்குறேன் எந்த மாதிரி இருக்குன்றது. ஆனால் நம்ம மேலே கொடுத்த லெவல்ஸ் எல்லாமே கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகும். இருபத்தி அஞ்சாயிரம் கேப் அப் ஆனால் ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பாருங்கள் மேலே அப்சைடில் போகிறதுக்கு. அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இல்லை. அங்கேருந்து ஃபர்தராக கீழே டவுன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கேப் அப் ஆகிறதுக்கு தான் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் கேப் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து திங்கக்கிழமை ட்ரேட் எடுங்க. Okay friends, thank you thank you for all வாட்சிங்.